இருட்டி பேய். ஊரின் எல்லையில் நான்கு நூறு வருடம் பழமையான ஒரு வீடு இருந்தது. அந்த வீடு பற்றி எல்லாரும் பயம் கொண்டார்கள். காரணம், அந்த வீட்டில் ஒருமுறை இருளுக்குள் பிறந்த ஒரு பெண் குழந்தை இருந்ததாம். அவளுக்கு பெயர் இருட்டி. இருட்டி பிறந்த நாள் அன்று மழை வெளுக்க இடி மின்னி வீடு முழுக்க பச்சை நெருப்பு எரிந்தது. இருட்டி வளர வளர அவளது முகம் மாறியது. நிழல் போல் கருந்த கண்ணும் குப்பை போல் சுருக்கம் பிடித்த தோலும். ஓரிரு வருடங்களில் அந்த குழந்தை மனிதமல்ல என்று ஊர் மக்கள் நம்ப ஆரம்பித்தார்கள். ஒரு நாள் இரவு இருட்டி கடும் கோபத்தில் வீட்டை விட்டுக் கொண்டு போனாள். அந்த நாளிலிருந்து அவளை யாரும் நேரில் பார்க்கவில்லை. ஆனால் முழு இருட்டு ஆன இரவுகளில் அந்த பழைய வீடின் சன்னலில் ஒரு சிறு பச்சை ஒளி கசியும். அந்த ஒளியில் ஒரு சிறிய நிழல் காணப்படும். இருட்டி வீரவணக்கம் செய்ய வந்துவிட்டாள். முற்காலத்தில் யாராவது அந்த வீட்டுக்குள் நுழைந்தால் அவர்களின் நிழல் அவர்களோடு திரும்பாது. நிழல் மட்டும் வீடுக்குள் சிக்கிக்கொண்டு அவர்கள் உயிரோடே நிழலில்லாமல் திரும்பி வருவார்கள். இருட்டி பேய் விதி. ஒருவன் நிழல் இழந்தால் அவன் வாழ்நாள் முழுக்க இருளில் பயந்து வாழ வேண்டும். ஒரு நாள் மூன்று நண்பர்கள் ரகு, விக்னேஷ் மற்றும் பவி சாகசம் செய்ய வேண்டும் என்று முடிவு செய்தனர். இரவு பன்னிரண்டு மணிக்கு பழைய வீட்டில் நுழைந்தனர். ஒவ்வொரு அடியிலும் மரிகள் மிரண்டது போல காற்று வீசியது. வீட்டின் நடுவில் ஒரு சிறிய நிழல் விழுந்தது. பவி ஒளி காட்டப் பார்த்தான். ஆனால் அது நிழல் இல்லை, அது இருட்டியின் நிஜ உருவம். பச்சை கண்கள், கருப்பு முகம், வெறித்தல் சிரிப்பு. என்ன நிழலை எடுத்து விடலாமா என்று கேட்டது அந்த பேய். பயந்து மூவரும் ஓட முயன்றனர். ஆனால் பவியின் நிழல் எழுந்தது. பவி விழுந்து கிடந்தான். ஆனால் அவன் அருகில் நிழல் இல்லாமல். விக்னேஷும் ரகுவும் பெரும் பயத்தோடு பறந்தனர். பின்னால் இருட்டி பவியின் நிழலை கீறி கொண்டாடினாள். அன்றிலிருந்து பவி உயிரோடு இருந்தாலும் ஒருபோதும் நேரடி வெளிச்சத்தில் நிற்க மாட்டான். அவரது முகம் எப்போதும் சாய்ந்து போயிருக்கும். எங்கும் செல்லும் போது பசியும் பயமும் அவனை துரத்தும். அந்த பழைய வீடும் இன்னும் அங்கேயே உள்ளது. யாராவது தைரியம் இருந்தால் இரவு பன்னிரண்டு மணிக்குள் சென்று பாருங்கள். உங்களது நிழல் உங்கள் உடன் திரும்புமா என்பதை கண்டுபிடியுங்கள்.